அடுத்த நாள் காலையில் என் தெருவுலேருந்து இறங்கி வாக்கிங் போனேன். எதிர்க்க என் தெரு ஆள் மூணு பேர் வந்தான். Hi, how are you, have a nice டேன்னு நின்றுட்டான். அப்படியே நின்றுட்டு என்னையே உத்து பார்க்குறான், நான் கடிச்சிட போகிறேன்னு. அதில் ஒருத்தன் சொல்கிறான், குளிரில் ஒன்றரை மாதம் இருந்தான்ல, அதில் குழம்பிட்டுக்குதுன்றான். How are யூன்னு கேட்டதுக்கு அது பரவாயில்லைங்க. என் ஒய்ஃபு கிட்ட ஒரு காஃபி கேட்டேன், எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, thank you darling, I love யூன்னு முடிஞ்சு போச்சு. சோஃபாவில் உட்காந்து ஓன்னு அழுகுறா. ஏன்னா இருபது வருஷம் சொன்னதே கிடையாது அந்த மாதிரி. அவளுக்கு என்னென்னா I love யூன்னு சொன்னது அவள் நம்பலை. அவள் என்ன நினச்சின்னு அழுகுறா, நான் வேற யாருக்கோ சொல்ல போகிறத இவகிட்ட சொல்லி ட்ரையல் பார்க்குறேன்னு. ஸோ அவள் அவள் அதை நினச்சி அழுகுறான். ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி மாணவர்களுக்கு என்ன தேவைன்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு படிப்பு, கல்வி, கல்விக்கேற்ற ஒரு வேலை. நிறைய பேருக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கல்வி அப்படின்றதுல மூணு வார்த்தையை தனியாக எடுக்கலாம். கல், கவி, வில். இந்த மூணு வார்த்தை அந்த ஒரு வார்த்தையிலேருந்து வரும். என்னன்னா, நீங்கள் பத்தாவது வரையும் படிக்கிற மாணவர்களுடைய மனம் கல் மாதிரி. நாம் என்ன சொல்லிக் கொடுக்கிறோமோ அதை கல்லால் செதுக்குகிறது போல் அவருடைய மனதிலே செலுத்திவிடும். இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூன்றது கவி மாதிரி, கற்றுக்கிட்டதையே ஸ்வீட்டாக இன்னும் அழகாக கவிதை மாதிரி எடுத்துகிட்டு வரணும். கல்லூரி படிப்பு என்பது வில் மாதிரி, இலக்கை நிச்சயம் செய்துவிட்டு தான் படித்த படிப்பை வைத்துக்கொண்டு வில்லாய் புறப்பட வேண்டும். அப்பொழுதுதான் கல்வியிலே வெற்றி பெற வேண்டும். இந்த கல்லூரி வாழ்க்கை என்பது வில் போன்ற வாழ்க்கை. இதை மாணவர்கள் தெரிந்து கொண்டால் போதும். எனக்கு ஒரு நல்ல ஒரு குறிப்பு இவங்க தந்தாங்க மேனேஜ்மெண்ட்லேருந்து. என்னன்னா, இந்த கல்லூரியில் ஆண் மாணவர்களை விட மாணவிகள் அதிகம் பேர் படிக்கிறார்கள். உண்மையிலேயே சொல்லுகிறேன், இதை போன்ற கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே மிக குறைவு. பெண்களுடைய கல்லூரி கல்வியை அதிகப்படியாக செய்வது இது உண்மையிலேயே பாராட்டலாம் சார். பெற்றோருக்கு சொல்கிறேன், உங்கள் உங்கள் பெண்ணு நீங்கள் கொடுக்குற கல்வி தான் உண்மையான சொத்து. உங்கள் பொண்ணுக்கு ஒரு வீடு எழுதி வைங்க, ரெண்டு வீடு எழுதி வைங்க, எவனோ அனுபவிக்க போகிறான். ஆனால் உங்கள் பொண்ணுக்கு கொடுக்குற கல்வி தான் உண்மையிலேயே நீங்கள் கொடுக்குற சொத்து. நிறைய பேருக்கு அது தெரியுதில்லை. இன்னும் கூட தமிழகத்தில் பெண் குழந்தைகளை வந்து ஒரு அளவுக்கு தான் படிக்க வைக்கிறாங்க. ஒரு ப்ளஸ் டூ மிஞ்சி போனால் ஒரு யூஜி, அவ்வளோதான். பிஜிக்கு குழந்தை போகணுன்னா கூட வேணாம், ஏன்னா நீ எம்ஏ படிச்சுட்டா உனக்கு மேலே படித்த ஒரு மாப்பிள்ளை தேடணும், வேண்டாம் அப்படின்வாங்க. இல்லை, பெண்களை படிக்க செய்யுங்கள். அதற்கு வாய்ப்பு தந்த இந்த கல்லூரிக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே க பெரிய விஷயம் சார்.
இந்த மாணவர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளேன்லேயுமே நாலு என்ஜின் உண்டு. நாலு என்ஜின் உண்டு ஒரு பிளேனுக்கு. நாலு என்ஜினும் இயங்கும் போது தான் பிளேன் டேக் ஆஃப் ஆகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. டேக் ஆஃப் ஆகணும்னா நாலு என்ஜினும் ஆனில் இருக்கணும். அப்போ தான் அது முழு உத்வேகத்துடன் மேலே ஏறும். மேலே போன உடனே ரெண்டு என்ஜின் ஆஃப் பண்ணிவிடுவான். இந்த கல்லூரி வாழ்க்கை என்பது உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய டேக் ஆஃப். ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுடைய முழு திறனையும் போட்டு செய்தால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும், உங்களுடைய நோக்கம் நிறைவேறும். ஆகவே இந்த கல்லூரி கல்வி என்பதுதான் உங்கள் வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒன்று என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே. உண்மையான நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது. இந்த இன்னொன்று பெற்றோருடைய பிரச்சனை, மாணவர்களுக்கும் பிரச்சனை. இந்த ரோல் மாடல் நிறைய பேர், நிறைய பெற்றோர்கள், அதாவது இந்த சமூகம் காமிக்கிற ரோல் மாடல் வேற, பெற்றோர்கள் காமிக்கிற ரோல் மாடல் வேற. மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய விஞ்ஞானிகள், மிகப்பெரிய அறிஞர்களாக சமூகம் காமிக்கும். ஆனால் பெற்றோருக்கு ஒன்றும் இல்லைங்க, பையனை வந்து கலெக்டர் ஆக்கணும், பையனை வந்து டாக்டர் ஆக்கணும், மறுபடியும் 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 அதே தான் ரோல். இவ்வளோ சொல்கிறீங்களே, என் வாழ்க்கையில் பதினஞ்சு வருஷம் சார் எனக்கு ஒரு ரோல் மாடல் இருந்தான். என் வாழ்க்கையே நாசமாக போச்சு பதினஞ்சு வருஷம். என் ரோல் மாடல் பேர் மகேஷ். ஒன்றும் இல்லை, எங்கள் சித்தி பையன், என் வயசு தான், என் என் கூட தான் படித்தான். ஆனால் வேறு ஸ்கூலில் படித்தான். எனக்கு அவனுக்கு இருக்கிற ஒரே வித்தியாசம், அவன் நல்லா படிப்பான், நான் படிப்பேன். இந்த நூற்றுக்கு நூறு வாங்குவானுங்கள மைனாரிட்டி அவன், நம்ம நூற்றுக்கு முப்பத்தஞ்சு வாங்குறோம்ல மெஜாரிட்டி நம்ம. ஆமாம் சார், முப்பத்தஞ்சு வாங்கி பாஸ் பண்ண அந்த மகிழ்ச்சி இருக்கு பாரு, அது வாங்கினவனுக்கு தான் சார் தெரியும். நான் மகிழ்ச்சி. ஏன்னா நமக்கு நல்லா தெரியும் முப்பத்தி நாலுக்கு மேலே வந்திருக்காது, வாத்தியாரே பார்த்து ஒன்று போட்டிருக்காருன்னு ரொம்ப குஷியாக இருப்போம். இந்த தொண்ணூற்றி எட்டு வாங்கினவங்க கூட அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்க மாட்டான், பார்த்துக்கிறீங்களா? தொண்ணூத்தெட்டு வாங்கினவன் பாருங்களேன், வச்சுக்கின்னு ரெண்டு போயிடுச்சு ரெண்டு போயிடுச்சு எப்படி போச்சு லூஸு, வாங்கின வரையும் சந்தோஷப்படணும். ஆனால் முப்பத்தஞ்சு வாங்கினவன் பாருங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். ஏன்னா இன்னொரு வாட்டி அந்த புக்கை எடுக்க வேணாம், அப்பா பாஸு. நம்ம அந்த மாதிரி கேரக்டரு. இல்லை என்ன பிரச்சனைனா, அவன் நல்லா படிப்பாங்க, ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தான், வந்து வந்து சொல்லிட்டு போவான் எங்கள் அம்மா கிட்ட, சித்தி நான் தான் ஸ்கூலில் ஃபஸ்ட்டு. எங்கள் அம்மா என் பக்கம் திரும்புவாங்க, சரி சரி ஆகட்டும் அப்படின்னுவாங்க. நிறைய மார்க் எடுத்தான் ப்ளஸ் டூவில். அப்போ இன்ஜினியரிங் காலேஜ் எது யூனிவர்சிட்டிலாம் தொடங்கிறதுக்கு முன்னால் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் அவனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. எனக்கு நான் வாங்கின மார்க்குக்கு பிரசிடென்சி காலேஜில் போய்ட்டு ஒரு சீட்டு வாங்கிக்கினேன். இதெல்லாம் விட காலேஜ்லேயும் ஃபஸ்ட்டு வந்தான். நான் ஏதோ படித்தேன், நம்ப மாட்டீங்க, காலேஜில் ஃபஸ்ட்டு கோல்டு மெடல் வந்து சொல்லிட்டு போவான், சித்தி நான் கோல்டு மெடல் அப்படின்னா. எங்கள் அம்மா என் பக்கம் திரும்புவாங்க, நம்ம செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணோம். அவனுக்கு அந்த காலத்திலே முப்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை கிடச்சிது. வேலை கிடச்சிச்சு சித்தி, முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து சொல்லிட்டு போனான். அதாவது அவன் வந்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு அன்றைக்கி ரெண்டு நாள் திட்டு விழும். உனக்கு எவ்வளோடா சம்பளம்னாங்க, நாலாயிரம் ரூபா. அதுவே ஜாஸ்தி. முப்பதாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸே போட முடியாது நம்மளால். ரொம்ப டென்ஷனு. அவனால் என் வாழ்க்கையே போச்சு. அவனை மகேஷப்பாரு மகேஷப்பாரு மகேஷப்பாரு. திடீர்னு ஒரு நாள் வந்தான், சார் சித்தி அமெரிக்காவில் ஒரு பெரிய கம்பெனியில் என்னை வேலைக்கு கூப்பிட்றாங்கன்னா. அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. எங்கள் அம்மா அடுத்த கேள்வி, எவ்வளோ சம்பளம்னாங்க. ஐம்பதாயிரம் ரூபாண்ணா. எப்போ அந்த காலத்தில். அவ்வளோதான். திட்டு டெய்லி திட்டுவாங்க. இவன் ஊருக்கு போனவன் சும்மா இருக்க மாட்டாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி போகணுன்னுவான். சித்தி நான் கார் வாங்கிட்டேன்னுவான், திட்டு விழும் எனக்கு. சித்தி நான் ஃப்ளாட் வாங்கிட்டேன் அண்ணா அப்படின்னு திட்டு விழும். சார் பதினஞ்சு வருஷம் சார் நாசம் பண்ணான். ஆனால் அந்த போய் மூணு மாதம் கழி மூணு வருஷம் கழித்து ஃப்ளாட்டு வாங்கினேன் அதெல்லாம் வாங்கினேன்னு சொன்னான்ல, ஒரு மூணு வருஷம் கழித்து சொன்னான் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி. ஆனால் சொன்னான், சித்தி இங்கே இருக்கிற அந்த கருப்பின பெண் இல்லை, நீக்ரோன்னு சொல்லுவோம்ல, அது கிறிஸ்டின் பொண்ணு ஒன்றை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினேன் சித்தி அப்படின்னு அதையும் சொல்லிட்டான். எங்கள் அம்மா வச்சுட்டாங்க. அப்பா இப்போ நான் திரும்பி எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா அப்போத்துலேருந்து மகேஷ் மாதிரி பண்ணு மகேஷ் மாதிரி பண்ணுன்னு வேறு எதுவும் பண்ண முடியல. இப்போ மகேஷ் யாரையோ கல்யாணம் பண்ணினுக்கிறானா, நீ என்ன சொல்கிறம்மான்னு. ஐ அவன் கிடக்குறான்டா விளங்காதவன் அப்படின்னாங்க. சார் விளங்காதவன் அவனை சொல்கிறதுக்கு எனக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ரொம்ப கஷ்டம். உண்மையிலேயே மாணவர்களே உங்களுக்கு சொல்கிற ரோல் மாடல்ன்றது வெளியில் இல்லை. யாராவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. அவனை பாரு இவனை பாரு அப்துல் கலாம் மாதிரி அதெல்லாம் எல்லாருமே ராக்கெட் விட முடியும். இல்லை, உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே ரோல் மாடல்னு யாரையாவது சொல்லணும்னா உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுடைய ஆசிரியர்களும் தவிர உங்களுக்கு யாரும் ரோல் மாடல் கிடையவே கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டுக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை முன்னுக்கு வந்துடும். பெற்றோரோட என்ன சார் பெரிய ரோல் மாடலு? ஒவ்வொரு அப்பாவும் குழந்தையை பற்றி கனவு காணுகிறான், ஒவ்வொரு அம்மாவும் குழந்தையை பற்றி கனவு காணுகிறான். எந்த வா சார் யாராவது அப்பா சொல்லுவானா, சார் நம்ம பரம்பரையில் வாட்ச்மேனாக யாருமே இருந்தது இல்லைடா, நீ வாட்ச்மேன் ஆகிடு சொல்லுவானா? வாட்ச்மேனே என்ன சொல்லுவார், நான் தான் இப்படி ஆகிட்டேன்டா, நீயாவது மேலே படிடான்னு. அதுதான் ஒரு ஒரு உண்மையான ரோல் மாடல்ன்றது நம்முடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தான். அதுதான் உண்மை. இந்த மாணவர்களுக்கு என்ன பிரச்சனைனா பயம்.
முதல் வருஷம் படிக்கும்போது பயம் தெரியாதுங்க. ஆனால் அது சேர்ந்த புதுசில் ஒன்றும் புரியாது. ரெண்டாவது வருஷத்தில் யார் யார் ஆசிரியர் எப்படி, ஹெட்மா பிரின்சிபல் எப்படி, அவர் எப்போ யார் திட்டுவாங்க எல்லாம் தெரிஞ்சிடும். வெறும் வாழ்த்தனம் தான். இந்த மூணாவது வருஷத்தில் ஆறு மாதம் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த கடைசி ஆறு மாதத்தில் ஒவ்வொரு கல்லூரி மாணவனையும் நான் பார்த்துருக்கிறேன், பயத்தில் சுற்றி நிற்பான், என்ன ஆக போகுதுன்னு. அரியர்ஸ் என்ன ஆக போகுது தெரியல, பிஏ முடித்த உடனே நம்ம எப்படி வாழ்க்கையை வாழறதுன்னு தெரியல, வேலை கிடைக்குமான்ற ஒரு பயம். அந்த பயத்திலே போயிடும். உண்மையிலேயே நீங்கள் வானம் வசப்படும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும் என்றால், உண்மையிலேயே வானம் வசப்படும் என்றால் நீங்கள் படிக்கின்ற காலத்திலேயே பயம் என்பதை தூக்கி எறிந்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே உன் கையில் இருக்கிறது. அதை முதலில் நினைவு கொள்ளுங்கள். உண்மையிலேயே பயத்தை விடணும் சார். இந்த உலக எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்தாங்க சார், மகாத்மா காந்தி, எத்தனை பெரிய லிஸ்ட் இருக்குது. ஆனால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்று சொல்லுகிற பொழுது எழுகிற ஒரு வீரம், அந்த அந்த பெயரை கேட்டவுடன் ஒரு துடிப்பு ஏற்படுகிறது. அது எதனால்? பயம் என்பதே தெரியாத ஒரு விடுதலை வீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஞாபகத்தில் வைங்கள் சார். எல்லாருக்குமே தெரியும், ஹிட்லர் வந்து ஒரு மனநோயாளி, கொடூரன். அவன் வேர்ல்ட் வார் நடத்திட்டு போகிறான். அவன்கிட்ட உதவி கேட்கறதுக்கு நேதாஜி போறாரு, உதவி கேட்கறதுக்கு போறாரு. ஹிட்லரை சந்திப்பதற்காக அமர்ந்திருக்கிறார் நேதாஜிக்கு. மீதி பேராக இருந்தால் நின் பயந்து பயந்து நிற்பான். இவர் சாலிடாக உட்காந்துட்டு இருக்காரு. நே ஹிட்லர் உள்ளே வராரு இவரை பார்க்க. சாதாரண தலைவரெல்லாம் புதன்னு விழுவான், வேறு நாட்டு தலைவரே. இவர் ஒரு நாடும் கிடையாது, ஒரு ஒரு சாதாரண இந்தியாவிலேருந்து விடுதலைக்கு பாடுபடுகின்ற ஒரு வீரன், அவ்வளவுதான். இவர் போகிறாரு. நம்ப மாட்டீங்க, ஹிட்லரை பார்த்து இவர் கேட்ட ஒரே கேள்வி, மிஸ்டர் ஹிட்லர், மெயின் கேம்ப்னு நீங்கள் எழுதின அந்த புத்தகத்தில் இந்தியாவை பற்றி தவறாக எழுதியிருக்கிறீர்கள், தயவு செய்து திரித்து கொள்ளுங்கள். இது ஹிட்லருக்கே, ஹிட்லர் மனநோயாளி என்று தெரிந்த பிறகும் அந்த தைரியம்தான் நேதாஜியை உச்சத்திலே வைத்தது. ஆக நீங்கள் வானம் வசப்படும் என்று நினைக்க வேண்டும் என்றால், வானம் வசப்பட வேண்டுமா, மனதிலே இருந்த பயத்தை தூக்கி போடுங்கள், அவ்வளவுதான். மற்றவர்களை ஆள விடாதீர்கள் சார். ஒரு ஆள் நினைச்சா பத்து நிமிஷத்தில் உங்களை பேஷண்ட் ஆக்கிடலாம் சார், பயமுறுத்திடலாம் உங்களை. ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸுக்கு புறப்பட்டு வரேன் சார், ஃபஸ்ட் கிளாஸாக ட்ரெஸ் பண்ணியிருக்கிறேன், காலையில் ஃப்ரெஷ்ஷாக கிளம்புறேன், முனைக்கு வரேன், ஃப்ரெண்டு நிற்கிறான். ஆறு மாதம் முன்னால் தான் பார்த்தேன் அவனை. அவன் கேட்டான், எப்படிடா இருக்க அப்படின்னா, நல்லா இருக்கேன். உண்மையிலேயே நான் நல்லா இருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக கிளம்புறேன் ஆஃபீஸ்க்கு. எப்படி இருக்க? நல்லா இருக்க. இல்லையே அப்படின்றான் அவன். நான் சொன்னேன், இல்லையே நான் நல்லா தான்டா இருக்கேன். இழைச்சிருக்க, ஆறு மாதத்துக்கு முன்னால் பார்த்ததை விட ரொம்ப இழைச்சிருக்க. நல்லா அப்படியா அப்படின்னா, ஆமாம் ரொம்ப இழைச்சிருக்கடா. அப்படியே பயந்துட்டேன்.
கண்ணு கீழெல்லாம் கருப்பு வந்துச்சு, கன்னத்தில் டொக்கு விழுந்துச்சு, முடியெல்லாம் கொட்டின மாதிரி இருக்குதுன்றான். சார் எனக்கு வேர்த்துச்சு சார், அதாவது என்னை ஏதாவது நர்சிங் ஹோமில் அட்மிட் பண்ணாமல் போகிறதில்லன்னு நின்றுக்கிறான். அடுத்தது கேட்டான், சுகர் இருக்கா அப்படின்னா. இல்லை. என்ன பிபி இருக்கா? இல்லை. வயசு ஐம்பத்தி மூணு. வரும் வரும். எப்படாண்ணா எனக்கு வந்திருக்க, ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தானே. மற்றவர்கள் நம்மை ஆள வைத்தால் முடிஞ்சு போச்சு. வானம் உங்களுக்கு வசப்பட வேண்டும் என்றால் உன்னுடைய சிந்தனையும் உன்னுடைய செயலும் நீயே எடுக்கிற முடிவாக இருக்க வேண்டும் என்று தவிர மற்றவர்களிடம் அட்வைஸ் பண்ணக்கூடாது. சார் அட்வைஸை கேட்குறோம், யார்கிட்ட கேட்கணும்னு இருக்கு. எல்லாரும் சொல்கிறதையே எப்பவுமே ஏற்றுக்க முடியாது. அதாவது எடிசன் வந்து மிகப்பெரிய விஞ்ஞானி இல்லை, ரொம்ப பெரிய விஞ்ஞானி, ரொம்ப கண்டுபிடிச்சார், நிறைய பொருட்களை, அறிவியல் பொருட்களை கண்டுபிடிச்சார். எடிசன் கிட்ட ஒருத்தர் போனார். அவர் கேட்டார் எடிசன் கிட்ட, நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன் சார். என்னன்னு? தானியங்கி வாகனம் அப்படின்னாரு. அப்படின்னா இல்லை, ஒரு என்ஜின் உள்ளே வச்சிட்டோம்னா வண்டி முன்னால் போகும். என்ஜின் எங்கே வைப்பேன்னாரு? வண்டிக்குள்ளே. எடிசன் சொன்னார், அது ஃபெயிலியரு, அது ஒர்க் அவுட் ஆகாது. யார்? எடிசன் சொல்கிறாரு, ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா ஒன்று வண்டிக்கு முன்னால் என்ஜின் இருந்து வண்டியை தள்ளணும், இல்லை வண்டிக்கு பின்னால் என்ஜின் இருந்து வண்டியை முன்னால் தள்ளணும், பின்னால் தள்ளணும். ஆக உள்ளே வச்சுக்கிட்டு வண்டியை முன்னால் தள்ள முடியாது. யார் சொல்கிறது? மிகப்பெரிய விஞ்ஞானி. இந்த ஆள் பார்த்தாரு, உன் அட்வைஸுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு வெளில வந்துட்டார். ஆனால் எடிசனே சொன்னாலும் கவலை இல்லைன்னு கண்டுபிடிச்சவர் தான் ஃபோர்டு. இன்றைக்கி கார் இந்த உலகம் ஃபுல்லாக ஓடுதுனாக்கா அதை கண்டுபிடிச்ச பிதா ஃபோர்டு. யார் முடியாது என்று சொன்னார்? எடிசன் முடியாதுன்னு சொன்னார். ஆக உன்னுடைய கொள்கை, உன்னுடைய நோக்கம் வானம் உனக்கு வசப்பட வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன நினைக்கிறாயோ அதில் தெளிவாக திட்டம் போட்டு முடிவு எடுத்து விட்டால் உனக்கு வெற்றி, இல்லைன்னா கஷ்டம். மாறி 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 வரணும். எல்லாம் மாறும்போது மாறணும். இன்றைக்கி மாணவர்களுடைய பிரச்சனை, சில பிரச்சனை என்னன்னா, மாற்றங்கள் வருகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் யாருக்கு வருகிறதோ அவனுக்குத்தான் வானம் வசப்படும். நான் நினச்சதையே அப்படியே இருக்கணும்னு எல்லாம் மாறி போச்சுங்க சார். ஒரு காலத்தில் ஜூக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும், சிங்கம் புலியெல்லாம் கூண்டுக்குள்ளே இருக்கும், நம்ம வெளியில் சுற்றி நிற்போம், அப்படியே பார்த்துன்னு போவோம். இப்போ மாறி போச்சு, நம்மளை கூண்டு வண்டியில் இட்டும் போகிறோம், சிங்கம்லாம் சுற்றி நிற்குது. அப்படி தானே? அட்வர்டைஸ்மெண்ட்டு மாற்றிட்டான் சார். ஒரு சாதாரண ஸ்கூட்டிக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு காமிக்கிறான், சின்ன பொண்ணு க தலைமுடியெல்லாம் வச்சு போட்டு ட்ருன்னு போகுது பொண்ணு ஸ்கூட்டிக்கு. நடிகர் அப்பாஸு வீடு வீடாக கதவு தட்டி உங்கள் டாய்லெட்டு க்ளீனாக இருக்குதான்னு கேட்குறாரு. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஆம்பளை எதுக்கு போடுறது பொம்பளை எதுக்கு போகுதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டான். எல்லாம் மாறி போச்சு.